டியர் பேரண்ட்ஸ், நான் Dr.Ramprakash Paediatrician பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களில் காமனாக உள்ள வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் பற்றி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சீரீஸாக பார்க்க போகிறோம்.
சார், என் குழந்த கையை வச்சு பின்னாடி அரிச்சிக்கிட்டே இருக்காங்க சார். நாள் பூரா ஒரு 10 வாட்டிக்கு மேலேயாச்சும் அரிச்சிட்றாங்க சார். என்ன சார் பண்ணுறது இதுக்கு?
இது வந்து குழந்தைங்களுக்கு நைட்டில் வந்து நாக்டர்னல் இச்சிங், பெரியானல் இச்சிங் வர்றது, இல்லாட்டி பிள்ளைங்க சரியாக சாப்பிடாம இருக்கிறது, பிள்ளைங்களோட வளர்ச்சி குன்றுறது, குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வயிற்று வலி வர்றது, இல்லை குழந்தைக்கு இரத்த சோகை வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல புழுக்கள் வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்குங்கிறதுக்கான அறிகுறி தான்.
இதுக்கு என்ன சார் பண்ணுறது?
ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷனுக்கு ரொட்டீனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க எல்லாருக்குமே ஆல்பண்டசோல் அப்படிங்கிற ஒரு டிவார்மிங் ஏஜென்ட் வந்து கொடுக்கலாம்.
சார், திருப்பி திருப்பி இது வருமாங்க சார்?
திருப்பி திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இது திருப்பி திருப்பி உங்கள் குழந்தைக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் ரொட்டீனாக 6 months once deworming பண்ணிவிடுங்க. டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசுலேருந்து 2 வயசு வரையும் ஒரு 200 mg கொடுக்கணும். ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்களுக்கு 400 mg ஃபுல்லாகவே கொடுத்துடலாம். ஒன் டைம் கொடுத்தா போதும் 6 மந்த்ஸில். இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து அதிகமாக விளையாட விடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஓப்பன் டிஃபிகேஷன் பண்ணுறதை தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஓப்பன் டிஃபிகேஷன் பண்ணுற மண்ணில் குழந்தை விளையாண்டா அந்த குழந்தைக்கு வந்து வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் வரலாம். Thank you.